themmangu பாடும் ஆண்களும் பெண்களும் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்மிடையே இணைந்து கொள்ள சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். முதலாம் அவர் முனைவர் முத்தையா அவர்கள், பேராசிரியர், தமிழ்துறை. அவரோடு கலந்து கொள்ள வந்திருக்கும் மற்றொரு பேராசிரியர் மதுரை சந்திரன் அவர்கள். அவரது பேர் மதுரை சந்திரன், ஆனால் வேலை பார்க்குறது வந்து தஞ்சாவூர் சரபோஜி கல்லூரியில். அவரும் தொடர்ச்சியாக நாட்டுப்புற கலைகளில் பாடல்களில் ஆய்வு செய்து கொண்டிருப்பவர். பேராசிரியரோடு கலந்து கொள்ள நடுநாயகமாக இருப்பவர் வந்து பாடகி மகிழினி அவர்கள். ஓகே, நான் சிறப்பு விருந்தினர்கள்ட்ட பேசுவதற்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். என்னன்னா, தொடர்ச்சியாக நம்ம பாடல்கள் பாடிக்கொண்டே இருந்தோம். பாடல்கள் எல்லாவற்றிலும் ஆண் பெண் இவர்கள் இருவரை பற்றிய பாட்டு எதிர்பாட்டுனே இருக்கு. அதில் பெண்களை பற்றி கொச்சையாக கொஞ்சம் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் themmangu பாட்டில். அதை ஒரு பாடகியா பெண்ணா இருக்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுகிறது பத்தி?
ஒட்டட ஒட்டட கம்பத்துலன்னு ஒரு பாடல் இருக்கு ஐயா. அது அந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா, கொல்லையில கொய்யா மரம் ராசா கொழுந்த நாறு வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு வரி வரும். ஆனா அந்த பாடல் கேட்கும் போது உற்சாகமா எல்லாரும் ஆடுவாங்க பாடுவாங்க.
ஓகே,
ஆனா நம்ம மைத்துனன் கொழுந்தன்றது வந்து நம்ம குழந்தைக்கு சமம். ஆனா அந்த பாட்டுல வரி என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கொய்யாக்காய்க்காக வந்து நான் மைத்துனரை வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வரும் அதுல.
அப்படியே
இல்லை, நாங்கள் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி பாடும்பொழுது நடன பெண்கள்லாம் வந்து ஆடுவாங்க. அவங்க வந்து அழகை வர்ணிச்சு பாடுவோமே தவிர அவங்க முகம் சுளிக்கிற மாதிரியோ அவங்க வருத்தப்படுற மாதிரியோ பண்ண மாட்டோம். ஏன்னா மேடையில் வந்து மக்கள் வந்து ஒரு நக்கல் நையாண்டி கேலி கிண்டல்.
இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு நல்லா இருக்கு, ஓகேவா? ஆனா உண்மை அது இல்லை. அதாவது ஒரு நாகரிகம் கருதி பேசிக்கலாம், உண்மை அதுவா? நான் பாட மாட்டேன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். நாங்க பாட மாட்டோம்னு சொல்லாதீங்க. ஓகே, இல்லை நான் அவங்க சொன்னாங்களே, குறிப்பிட்டாங்கல்ல, அதை போல நீங்க சொல்லுங்க.
அடியே போடி பச்சை சிக்கி இந்த மாதிரி அதில் ஒரு பாட்டு இருக்குது சார். வேற வார்த்தைகள் போடலாம்ல, அதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு இது உறுத்தும் சார் ஒரு மாதிரி.
மம்பட்டி மூஞ்சிக்கு மஞ்சளை போட்டு மெனுக்கிற பொண்ணேன்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அது ஏன் மம்பட்டி மூஞ்சின்னு மம்பட்டியை வந்து அது மென்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது ஒரு அழகான பெண்ணா ஒன்று பாடியிருக்கலாம்ல. அது எனக்கு ரொம்ப நாளாக ஒரு இது.
ஓகே, கொடுங்க மைக்க.
கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசு போட்டு நான் குடிச்சா நஷ்டமாடி வந்தனுக்கு நாசமத்த பேச்சிருக்கி மூடிக்கொள்ளடி வாயே சும்மா முணு முணு கதை நாயே நாயேன்னு வர கேவலமா அது மாதிரியா கொச்சையா இருக்குங்கிறத பாருங்க.
அதுதான் இதைத்தான் ஐயா சொல்ற மாதிரி நான் ஏங்கிறது ஏன் அப்படி சொல்லணும் அப்படிங்கிறதான் கேட்க வர்றேன்.
களை எடுக்கிற பாட்டு அப்படின்னு இருக்குது. ஆண்களும் பெண்களும் கேலி பண்ணிக்கிட்டு பாடுவாங்க. இப்போ கேலி பண்ணதை நீங்கள் கேட்டீங்க. அதில் நான் வந்து சோழவந்தான் பக்கத்தில் ஒரு பாட்டு சேகரித்தேன். மதுரைக்கு வந்து ஒருத்தர் வெள்ளையும் சொல்லையுமா போகிறார், கரை வழியாக போகிறார். அப்போ களை வெட்டிக்கிட்டு இருக்க ஒரு பெண்ணு வந்து அவரை பார்த்து வந்து பாடுது. மதுரைக்கு போறவரே மாறுகண்ணு எஞ்சாமி, மட்டையோட தாழம்பூவ தன்னன நானே எனக்கு மறக்காம வாங்கி வாங்க தில்லேலேலேலோ. அதுக்கு அந்த ஆள் என்ன பதில் சொல்றாரு? வாங்கிட்டும் வந்துருவே வச்சழகும் பார்த்துருவே, ஓம் புருஷன் கோவக்காரன் தன்னன நானே என்ன ஓட விட்டு வெட்டிரு வாண்டி தில்லேலேலேலோ. இப்ப களை எடுக்கும்போது ஒருத்தராக களை எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு 10 பெண்கள் 15 பெண்கள் களை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கரை வழியா ஒருத்தர் போறாரு. அப்ப உரிமையாக தன்னுடைய மாமனையோ அல்லது அத்தை மகனையோ கேலி பண்ணக்கூடிய ஒரு போக்கு இருக்குல்ல, அதை எல்லாரும் முன்னாடி இயல்பா அவங்க ஒளியும் மறைவா அவங்க பேசல, யதார்த்தமாக பேசுகின்றார்கள். அந்த யதார்த்தமான உணர்வு வெளிப்பாடு இருக்குது, அதுதான் அந்த நாட்டுப்புற பாடலுடைய சிறப்புன்னு நான் சொல்றேன்.